அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
இப்பொழுதுதான் என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது. மீனாவுடன் இப்பேற்பட்ட கனவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. மீனா, என்ன நீ
ஆஹா.
ஒரு மாதிரியா கத்துது, என்ன பண்ண?
எப்போ வந்த?
அட ஏன் வேறு பூனை பிடிக்கும் போய் பார்த்துக்கிறான். ஆஹா சத்தான் எல்லாம் அவுத்து வச்சிட்டிங்களா? சரியா போச்சு, அவ்வளோதான். பொங்கல் வச்சுக்கிறாங்களா? பாய் இன்னும் 3 நாள் இருக்கிற, அதுக்காட்டிமா பொங்கல் வச்சுங்க. ஐயோ ஐயோ அட பாயோ அம்மா நல்லா பூட்டுமா தெரிதுங்கிறது. சரி சரி வா, என்ன பண்ணுறது, காலத்தின் கோலம்.
நீ பாக்க.
படிச்சவனே இறங்கிட்டானா? சரி சிரிக்காதா பாய், ஜிலே பாய் மாரி அவனு.
அருமை அருமை.
அப்படியா?
பெண்ணே,
சரி பரவாயில்ல,
மாமா, ஆ
அரண்மனைக்கு செல், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீ என்ன பண்ணுறா, போய் எங்கன்னா நடுன்னு பார்த்துன்னு நான் வந்துடுறேன்.
நீ எப்போ வருவ?
வருகிறேன், அனுப்புகிறேன்.
நான் வந்து என்ன பண்ண போகிறேன், அதான் முடிஞ்சு போச்சு எல்லாம். ஆ கூட தானே நான் வரேன் போ.
அதுக்கு இல்ல, கூட யார் இருப்ப?
ஆ நான் வராது என்ன பண்ண, போ போ.
வா. சரி
ஆ அங்கே யாரும் கிடையாது, மன்னர் தான் இருப்பார், எதுவும் பண்ண முடியாது. போ, நான் பார்த்து ரொம்ப தைரியமாக இருப்பேன். ஆ
மாமா சீக்கிரம் வா, அந்த வேலையை முடியும் மொதல்.
புறப்படு, சீக்கிரமாக வந்து விட்டேன்.
இந்த வாழ்த்து ஆகி போச்சு, இனிமேல் என்ன போகிறேன். போ போ, நீ கிளம்பு.
பெண்ணை சந்திக்க சொல்லலாம்.
ஏ அவருக்கு எனர்ஜி இருக்க வரைக்கும் எல்லாமே இருக்கும்.
தெரியுங்க, தெரியுமா, தெரியும். சரி ஏம்மா சுக்கா பிக்குதாப்பா குடு, எனர்ஜி ஏற்றுடலாம்.
ஏன்
சரி நீ கிளம்புமா, போம்மா, போ போ.
புறப்படு.
எத்தனை இருக்குதா அவனுக்கா?
உறுதியாக இருக்கு.
ஆனா காளி கோயிலெல்லாம் போய் பூஜை பண்ணிட்டு வந்துக்கிறா, இது போய் இறங்கிட்டு இருக்கிறியா?
அதிகா இப்ப ஞாபகத்துல ஒரு
அல்பா அல்பா ஆச்சரியத்தை இறங்கிட்டாரா?
மனிதனாக பிறந்தால் ஆசை வாசங்கள் வருவது என்பதானே படைத்து
ஆ டேய் நீ தாண்டா படிச்சா, அந்த பொண்ணுக்கு அப்பா மாதிரி நீ நீயே இறங்கிட்டாடா.
மதிகட்டவனே, அப்படி நினைக்க கூடாது.
சரி விடு, ஏன்னா அந்த மிருகெல்லாம் இருக்குது பேரு, அதெல்லாம் இதெல்லாம் பார்க்காது, அது மாதிரி தான் நீ விடு.
நானும் அப்பேற்பட்டவன் என்பது சரி. அந்த பெண் எங்க இருக்கிறார்?
அந்த பொண்ணு தானே, அவள் எங்கன்னா போயின்னு இருப்பா. சரி நம்ம ஒரு இடத்துக்கு போய் தேடி பார்ப்போம், தேடி பார்த்தாதான் தெரியும் அவள் எங்கே போகிறான்னு எனக்கு தெரியாது.
எந்த இடம் செல்லலாம் உனக்கு தெரியாது.
நம்ம என்ன பண்ணுவோம், அந்த குளத்துங்கார இந்த நந்தவனம் அப்படி இப்படி போவோம், எங்கன்னா மாட்டினா பார்க்கலாம்.
சரி, முதலில் நதிக்கரை செல்வோம்.
நான் காட்டுறேன் வா வா, அந்த பொண்ணு யாருன்னு பார்க்கலாம்.
புறப்பட நதிக்கரை சந்திப்பார்.
என்னுடைய அண்ணனோ விறகு வெட்டுவதற்காக போயிருக்கிறார். சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். ஆசையில பாத்தி கட்டி அத்தை ஒண்ணு நட்டி வச்சவா பூவாயி, ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சவா பூவாயி, நானா பாடலையே நீதான் பாட வச்சே, நானா பாடலையே
நீதான் பாட வச்சே.
வைகையில வந்த வெள்ளம் என் நெஞ்சிலே வந்ததுனே. வைகையில வந்த வெள்ளம் என் நெஞ்சிலே வந்ததுனே. வஞ்சினா கேட்ட வரம் நீ நெஞ்சிலே தந்ததுனே. சின்ன பூ பார்த்து சேர்ந்தது காத்து சென்று நான் பாடுவதே. பொண்ணு மணி கேடு நான் பூட்டி வச்சு பாரு. உனக்காக நான் காத்திருந்து ஏ ராசா உனக்காக.
ஆசையில பாத்தி கட்டி
என்னங்க?
உன்னுடைய பேச்சை கேட்டு நதிக்கரை ஓரமாக வந்து அந்த பெண் தென்படவில்லையே.
ஆமா, ஆ இங்க இல்லைன்னா வேற எங்கனா இருப்பா.
பிறகு எங்க செல்லலாம்?
ஆ நந்தவனம் போலாம்.
நந்தவனம் சென்றால் சந்திக்கலாம்.
ஆப்பா பார்க்கலாம் போ, பார்க்கலாம் போ.
புறப்படு.
கண்ணுதான் தூங்கவில்லை காரணம் தோணவில்லை.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோன்றவில்லை,
கண்ணுதான் தூங்கவில்லை காரணம் தோணவில்லை.
காரணம் தோன்றவில்லை.
பொண்ணுனா ஜாதி முல்லை நீ பூமாலாகவில்லை. கண்ணுல நீர் கண்ண நீ காத்து வந்து நான் கூடவில்லை. ஒரு நாள் அங்கு வந்து சொல்லு உனக்காக நான் காத்திருந்து ஏ ராசா உனக்காக.
என்னங்க?
மலர்வனம் வந்தோம், அந்த பெண் தென்படவில்லையே, எங்குதான் சென்றிருப்பார்?
ஆமாங்க, யாருன்னு ஆளு காணுமாங்க? என்னங்க அது? ஒரு ஆள் வரலையா?
கண்ணுதான் தூங்கவில்லை காரணம் தோணவில்லை. பொண்ணுனா ஜாதி முல்லை.
ஏங்க இதே பாட்டு தாங்க பாடினா இளவரசர் போய் பார்த்தாரு, அதே பொண்ணு தான் நினைக்கிறேன்.
அப்படியா? அப்படி என்றால் அருகாமையில் தான் இருக்கிறோம்.
ஆமாமா, இங்கே தான் இங்கே இருக்கிறா.
சரி, ஏ
நீ என்ன பண்ணு, எப்படியோ போவாத, குறுக்கோயில் போ. ஆனா நான் வரக்கூடாது, அந்த பொண்ணு என்ன பார்த்துக்கிறான்.
ஏன் அப்படியா?
ஆமா, பார்த்தா நான் மாட்டிக்குவேன் நான்.
சரி, நீ மீனாவுக்கு சர்வ ஜாக்கிரதையாக அரண்மனைக்கு செல்.
தெரிஞ்சா நான் அரண்மனைக்கு போய் பார்த்துக்கிறேன், நீ குறுக்கோயில் போ.
பெண்ணை சந்திக்கிறேன், புறப்படுகிறேன்.
இப்படியே போயினா ஓடி விடுவான். ஆ நீ போ, நான் பார்த்துக்கிறேன், போ போ போ, நீ போ, நான் பார்த்துக்கிறேன் போ.
குறுக்கு வழியில் சென்று நதி கண்டுபிடிக்கிறேன். வாருங்கள்.
சொந்தமா பாடும் கிளி அது சோகமா போனதையா.
சொந்தமாய் பாடுங்க சொந்தமாய் போனது.
சொந்தமா பாடும் கிளி அது சோகமா போனதையா. சுத்தமா நம்பி வந்து சுமையா ஆனேனையா. கண்ணனி கண்ணனி காட்டி வந்து நான் கூடவில்லை ஊறப்பட்ட மீன் கொஞ்சி வரும் மீன். உனக்காக நான் காத்திருந்து ராசா உனக்காக. ஆமா, அதோ பெரிய குளக்கரைக்கு வந்தாச்சு. சீக்கிரமாக தண்ணி கொண்டு போக வேண்டுமே.
பெண்ணே, பொத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர்?
ஐயா, வந்திருப்பது நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவங்க?
கானகத்தில் வசிக்கக்கூடிய ஒரு முரட்டு மனிதர், மந்திரவாதி.
முரட்டு மனிதனா? மந்திரவாதியா? சுவாமி, என்ன மனசார வாழ்த்துங்க சுவாமி, என்ன வாழ்த்துங்க வாழ்த்துங்க.
உன்னுடைய எண்ணம் போல் நீடோடி காலம் வாழ வேண்டும் என்று மனதோர வாழ்த்துகிறான் இந்த ராஜனாக.
அப்படியா சுவாமி? சுவாமி, நான் யார் தெரியுமா?
பெண்ணே,
நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க. என் பேர் தான் அபிராமிங்க. ஆமா,
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர். உன் பெண்ணை இந்த கானகத்தில் பார்த்ததே இல்லை பொற்சிலையை.
பார்த்தது இல்லையா சுவாமி?
அபிராமி,
நீங்க சொல்ல வார்த்தை எனக்கு புரியல சுவாமி.
அபிராமி, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது சற்று சஞ்சலம் அடைகிறது. வருவாய்.
சஞ்சலம் ஆயிடுச்சா சுவாமி? நீங்க சொல்ல வார்த்தை என் மனசுக்கு புரியவே இல்லை சுவாமி.
புரியவில்லை
புரியுற மாதிரி சொல்லுங்க சுவாமி.
அபிராமி? பார்த்ததில் விடித்தது உன் முகம், கேட்டதில் விடித்தது குரலோசை, படித்ததில் விடித்தது உன் பெயர், ரசித்ததில் விடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பை செல்ல, துடிப்பது என் இதய, துடிக்க வைப்பது உன் நினைவுகள்.
என் முகமா?
நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ என் விழிவாரத்தில். வா கண்ணே வா.
சுவாமி, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க சொல்ல வார்த்தை விசித்திரமாக இருக்கின்றது.
அப்படியா?
எனக்கு என்னவோ மனசெல்லாம் பதட்டமாக இருக்குது சுவாமி.
கண்ணே, உன்னை காண கம்பனை தேடவா, கவியோள் மலர் சூட கவிஞனை அழைக்கவா, கரும் கூந்தல் அலையானதோ, துள்ளும் இடை இரண்டும் செதியானதோ.
சுவாமி,
வா கண்ணே வா.
சுவாமி, உங்களை தயவு செய்து கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாது சுவாமி.
நான் சொல்லும் வார்த்தை உனக்கு ஒன்றும் புரியவில்லை.
புரியல சுவாமி.
வானத்தில் கேட்பது இடி ஓசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ராஜநாகம் இதயத்தில் கேட்பது காதல் ஓசை.
இடிவாசியா சுவாமி?
உங்க காலை பிடிச்சத பாவி மன்றாட கேட்கிறேன். இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க சுவாமி.
என் கைக்ககப்பட்ட கிளை இந்த காலத்தில் கொத்தாமல் விட மாட்டேன்.
சுவாமி, சுவாமி, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க சுவாமி.
வாக்கண்ணே வா. என்ன
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் மானத்தோடு வாழ நினைக்கிற பெண் சுவாமி.
அனாதையோ?
நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாது சுவாமி.
வேண்டாம் பிடிவாதம்.
என்னை விட்டுடுங்க சுவாமி.
வாக்கண்ணே வா.
வேணாம் சுவாமி.
கட்டி அரவணைத்து ஒரே ஒரு பத்தா
சுவாமி, கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காமக்கலை இல்லை, மீட்கப்படாத ஒரு அழகிய சிலை சுவாமி.
காமக்கலை அல்ல.
வேண்டாங்க
இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, இந்த அபிராமிக்கு தொப்புள் தானே அழகு. உன்னை பார்த்தவுடன் என் மனமாது லவக் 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 என்று அடிக்கிறது.
சுவாமி, வேண்டாம் சுவாமி.
வேண்டாம் பிடிவாதம். வாதத்திற்கு வருதுண்டு, வாதத்திற்கு வருது கிடையாது. கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் இன்னும் சிறிது காலத்தில் இந்த கழகத்தில் உயிரோடு வாழலாம். வர முடியுமா முடியாதா?
சுவாமி, இப்பேற்பட்ட தவறான வார்த்தைலாம் பேசாதீங்க சுவாமி.
அப்படியா?
இதே இடத்துல என் உயிரே போனாலும் சரி, நீங்க சொல்லும் வார்த்தையை மனசார ஏற்கவே முடியாது சுவாமி.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கரவில்லை.
என்னால வர முடியாது, வர முடியாது.
உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது? கண்ணால மழக்கரைய சமக்கத்தையா,
கண்ணாரமைக்கிட்டே சபக்கட்டையா, உன்னால சாஞ்சு விட்டா வாழ மாட்டையா, எடுத்துட்டு போறாளே குதிரையில, அழகிற நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம்? கண்ணார மைக்கிற சபக்கட்டையா, உன்னால சாஞ்சு விட்டா வாழ மாட்டையா, எடுத்துட்டு போறாளே குதிரையிலா, அழகிற நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம்? ஒன்ன சேர்ந்தானே இடிச்சுட்டு போறாளே குதிரையிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம்? ஒன்ன சேர்ந்தானே.
காட்டுறது.
நடை அரளதுகிட்டு தலை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏட்டி ஸ்டைல காட்டுறது, உன்னை போல பெண் இருந்து இங்க யாரும் இல்லை. கண்ணார பைக்கிலே சமக்கட்டையா, உன்னால சாஞ்சு விட்ட வாழ மாட்டையா, இடிச்சுட்டு போறாள் குதிரையிலா, அழகிற நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம்? ஒன்ன சேர்ந்தானே.
அபிராமி, கட்டி அரவணைத்து ஒரே ஒரு மொத்தத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
போதும், வாய் மூடுங்க சுவாமி. நீங்க நினைப்பதெல்லாம் ஒரு பகல் கனவு.
அப்படியா?
ஒரு பதி என்னிடத்தில் பழிக்கவே பழிக்காது.
என்னை கேட்க முடியுமா?
இணங்க முடியாது.
உன்னை விடுவதில்லை, ஓடு வளர்த்தல் பெருவுள்ள கூட உன்னை விடுவதில்லை. மட்டு செடிக்கு கொட்டி அளக்காதே, உன்னை விடுவதில்லை. கோடி வளர்ந்தால் தேடி ஓடி கூட உன்னை விடுவதில்லை. பரணி உந்தனை பந்து போல் வாட்டுவேன், பரணி உந்தனை பந்து போல் வாட்டுவேன், பரணி உந்தனை பந்து போல் வாட்டுவேன்.
பைத்தியக்காரி.
சுவாமி, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
வாடா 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 வாடா.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
கட்டு கட்டு.
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளோ சிரிக்குமா? உருவ போட வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளோ சிரிக்குமா? உருவ போட வேஷம் உண்மையாகுமா? விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம்
விளக்கை குடத்தில் வைத்தால்
பைத்தியக்காரி.
வீட்டு குயிலை கூட்டி வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனதை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
அறிவை
மனதை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
அறிவை
அறிவை வைத்த இறைவன் மேனில் அடங்க விட்டானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனில் அழகை வைத்தான். அறிவை கண்ட பெண் வேணாம் சுவாமி.
அடிமை செய்தானே, அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
அபிராமி.
சுவாமி.